ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, நட்சத்திரத்தை பயன்படுத்தக்கூடிய ஜோசியர்கள் முட்டாள்னு சொல்கிறார். ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெறும் சாரத்தை பார்க்காம ஜோசியம் பார்க்குற சோரம் போயிடுவான்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நட்சத்திரம் மட்டும் இல்லை, லக்னத்தை பயன்படுத்தவே தேவையில்லைன்னு சொல்கிறேன்.
சரி
லக்னத்தையும் தூக்கி கீழே போடுங்க, நட்சத்திரத்தையும் சாரங்களையும் தூக்கி கீழே போடுங்க.
சரி.
ஏன்னா எட்டாம் ஆதிபத்தியத்தை என்ன சொல்கிறாங்கன்னா மறைபொருள்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த எட்டாம் அதிபதி சுபமான இடத்துல உட்காந்தாலோ, இல்லைன்னா சுபரே வந்துட்டாலோ, இல்லை சுபரால் பார்க்கப்பட்டாலோ, அப்போ லாட்ரி யோகம் இருக்குது, புதையல் யோகம் இருக்குது, திடீர்னு உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு கிரகம் இந்த நட்சத்திரத்தினுடைய இத்தனாவது பாதத்தில் அமர்ந்திருக்குதுன்னு எழுதுறது தான் நவாம்சம்.
நவாம்சம்.
அப்போ இவங்க பாதசாரத்தை பயன்படுத்தாமல் நவாம்சமே எழுத முடியாது. ஆனால் இது நட்சத்திரம் வேணாம்னு சொல்லக்கூடிய ஜோசியர் பாதசாரங்களையும் பயன்படுத்துறாரு. நான் என்ன சொல்றேன்னா, கிரக காரகங்களே போதுமானது. கிரகங்கள் என்பது ஒரு குறியீடு தான்.
சரி.
அப்போ அந்த குறியீடு, அந்த கிரகங்கள் ஒரு பாவத்தை பலப்படுத்துகிறதா அப்படின்னு பார்க்குற அந்த கிரகம் அமர்ந்த இடத்தையோ அதை பார்த்த இடத்தையோ பேசுகிற மாதிரி நம்ம இந்த பாவத்தையே பார்க்க தேவையில்லை. ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்ல நட்சத்திர சாரமோ நட்சத்திரங்களோ தேவையில்லை, லக்னமோ பாவாதிபத்தியமோ தேவையில்லை. ஆனால் தேவையில்லைன்னு சொல்லாமே தவிர அது ஜோசியமே இல்லைன்னு சொல்கிறது தவறு.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நமக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது நட்சத்திர பலன்கள், இல்லை லக்னத்தை வச்சு பலன் சொல்றது, ராசியை வச்சு பலன் சொல்றது, இப்படி நிறைய பலன்கள் இருக்கு. எதை வச்சு தான் நம்ம வந்து நம்மளுடைய பலனை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ராஜா நாடி ஜோதிடர் திரு KA Parthiban அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க. இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஜோதிடம் சார்ந்து நீங்கள் நிறைய ஆராய்ச்சிகள் பண்றீங்க, டெக்னிக்கலாக பேசுறீங்க. ஆனால் ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எங்களுக்கு வந்து ஒரு விஷயம் இயல்பாக நீங்கள் சொல்லுங்கள். இப்போது ரீசன்ட் டைம்ஸில் நீங்கள் உங்களுடைய ஜோதிடர்களுக்குள்ளேயே ஒரு வாக்குவாதம், ஒரு முரண்கள் இருக்குன்னு வச்சுக்கலாமே. நட்சத்திரங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, லக்னத்தை வச்சு பலனே பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க, ராசி பலன் போதும், இந்த மாதிரி ஒரு சில முரண்கள் இருக்கு. என்னதான் நடக்குது சார்?
நீங்கள் சொல்கிறது வந்து பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன், இந்த ராசியில் இந்த பிறந்தவங்க இந்த பலன், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும், எல்லா ஜோசிக்காரங்களுக்கும் தெரியும்.
ஆமா,
இது சும்மா உருட்டுன்னு.
சரி.
இதை இப்போ பிரச்சனை ஓடுறது அது இல்லைங்க.
ம்.
ஓகேங்களா? இப்போ சமீபமாக அடிதடி அளவுக்கு போயிட்டுருக்கு.
அப்படியா?
ஆமாம், இது என்னத்தினால இருந்தால் இது டெக்னிக்கலாக போவோமே, கொஞ்சம் டெக்னிக்கலாக போகும்போது இது வந்து என்னென்னா ஒரு பலன் கூறுவதற்கு என்னென்ன பேசிக்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க.
சரி. ம். சரி.
இப்போ பேசிக்கான விஷயத்தில் சப்ஜெக்டில் பிரச்சனை என்னென்னா, ஒரு கிரகம், இப்போ நான் லாஜிக்காக பேசுகிறேன், லாஜிக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு ஜாதகம் திறக்கும் பொழுது இப்போ நான் வந்து 12 பாவங்களையும் நான் என்ன பண்ணேன்னா வெயிட்டேஜ் பார்க்கணும்.
ம் ம்.
ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை 12ஆக பிரிக்கப்பட்டிருக்கிறது ஜோசியத்தில்.
சரி
அப்போ ஒவ்வொரு பாவமும் லக்னம், தனஸ்தானம், தனுஸ்தானம், மூன்றாம் ஸ்தானம், நாலாம் ஸ்தானம் சொல்லி மொத்தம் 12 பாவங்களுடைய வெயிட்டேஜ் பார்க்கணும்.
சரி.
அப்போ அந்த வெயிட்டேஜ் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அந்த லக்னம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு லக்னம் லக்னம் எப்படி நம்ம வெயிட்டேஜ் பார்க்குறோம், லக்னத்தை பலன் ஸ்தான பலம்னு சொல்கிறாங்க.
ம்.
இது எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அந்த லக்னாதிபதி யார்?
ம்.
இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம்னா லக்னாதிபதி வந்து செவ்வாய், ஓகேங்களா?
சரி.
இந்த செவ்வாய் அந்த லக்னத்துக்கான பலனை எப்படி கொடுக்குறார், அப்படி கொடுக்குறத வச்சு தான் அந்த லக்னம் நல்லா இருக்கா கெட்டு போச்சான்னு சொல்கிறோம்.
சரி.
அப்போ செவ்வாய் சூப்பராக வரதே அந்த லக்னம் கொஞ்சம் டேமேஜ்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க.
சரி.
இருந்தாலும் அதுக்கு அது வந்து ஒரு பொதுவான பலன். இருந்தாலும் பேசிக்காக அடிப்படையான விதி என்னென்னா, இந்த செவ்வாய் அந்த ஜாதகத்தில் யாருக்காவது சாரம் கொடுத்துருக்கான்னு பார்க்குறாங்க.
சரி.
சாரம்னா என்னென்னா, செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் இந்த 12 கட்டங்களில் அங்கங்கே ஒரு 3 இடத்துல இருக்குது. இந்த 3 நட்சத்திர சாரங்களில் வேறு கிரகங்கள் உட்காந்துருக்கா, ஓகேங்களா?
சரி.
அப்படி நட்சத்திர சாரங்களில் செவ்வாயுடைய சாரத்தில் வேறு ஏதாச்சும் ஒரு கிரகம் உட்காந்துருந்துச்சுன்னா இந்த செவ்வாய் தனது ஆதிபத்தியத்தை செய்யாது. அந்த லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய்.
ம்.
இப்போ நான் வச்சுங்களேன், அந்த அதிபதி நான் வந்து என்ன செய்கிறேன்னா வேற ஒரு 3 பேர்த்துக்கு இடம் கொடுத்து வச்சுருக்கிறேன், நட்சத்திர சாரம் கொடுத்து வச்சுக்கிறேன்.
சரி. சரி.
அப்போ நான் என்ன செய்ய மாட்டேன்னா, நான் அந்த வேலையவே கவனிச்சுக்கிட்டு இருப்பேனே தவிர என்னுடைய வேலையை நான் என்ன செஞ்சிருவேன்னா விட்டுருவேன்.
புரியுது.
அப்போ நான் லக்ன வேலையை செய்ய மாட்டேன்.
ம். ம்.
அப்போ அந்த லக்ன வேலையை யார் செய்கிறது அப்படின்னா, நான் ஒரு சாரத்தில் உட்காந்துருப்பேன் இல்லைங்களா, நான் ஏதாச்சும் ஒரு நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருப்பேன்.
சரி. உட்காந்துருக்கீங்க.
அந்த நட்சத்திர அதிபன் அந்த சாரநாதன் இந்த லக்ன வேலையை செய்வார்.
ஓ!
அப்போ அந்த சாரநாதன் 8ஆம் வீட்லேயோ 6ஆம் வீட்லேயோ 12ஆம் வீட்லேயோ உட்காந்துருக்காரு, இல்லைன்னா அசுரருடைய சேர்க்கையில் இருக்கிறாரு, அசுரருடைய பார்வையில் இருக்கிறாரு.
சரி.
அப்படிங்கிறப்ப இந்த லக்னம் கெட்டு போகும். அப்போ நான் நல்லவனாக தான் இருக்கிறேன், நான் ஜாதத்துல நல்ல இடத்துல தான் இருக்கிறேன். ஆனால் நான் வேறு ஒருவருக்கு சாரம் கொடுத்து விட்டதால் என்னுடைய பணியை நான் செய்ய முடியாமல் போய் எனது பணியை நான் அமர்ந்த சாரநாதன் செஞ்சு அந்த சாரநாதன் கெட்டனால லக்னம் கெட்டு போச்சு.
ம். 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 ஓ!
இது வந்து பேசிக்கான ஸ்தான பலன் கான்செப்ட்.
சரி.
இதை என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் நட்சத்திர சாரத்தை பிடிக்க தேவையில்லை, டைரெக்டாக ராசி அதிபன் எந்த ராசி அதிபனுடைய சாரத்தில் உட்காந்துருக்காரு அப்போ என்ன ராசி சாரம் சொல்கிறாங்க.
ம். சரி.
அப்போ நீங்கள் நட்சத்திர சாரம் போகாமல் இவர் வந்து எத்தனாவது வீட்டில் உட்காந்துருக்காரு, அந்த வீடு சுபத்துவ வீடா அப்படின்னு ஒரு ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க. அது வந்து சுபத்துவமாக வலுவாயிருச்சா, சூட்சமாக வலுவாயிருச்சா, இல்லை பாபத்துவம் அடைஞ்சிருச்சா, பாவம் அடைஞ்சிருச்சா, அந்த அந்த ராசி அதிபதி அந்த அந்த ஸ்தான அதிபதி பாபரா சுபரா, அல்லது பாவரால் பார்க்கப்பட்டாரா சுபரால் பார்க்கப்பட்டாரா, வளர்புரை சந்திரன் சுபர், சூரியனுடன் சேராத புதன் சுபர், மீதி எல்லா கிரகங்களையும் சுக்கிரன் சுபர், குரு சுபர்.
சரி.
இந்த மாதிரி நபர்களுடைய சேர்க்கையோ அல்லது இந்த மாதிரி நபர்களுடைய பார்வையோ அல்லது இந்த நபர்களே அந்த ஸ்தான பலத்தில் வந்துட்டாங்கன்னா அந்த கிரகங்கள் இவருக்கு சுபத்தை செய்யும்.
சரி.
அந்த அந்த கிரகங்கள் அமர்ந்த ஆதிபத்தியம், ஆதிபத்தியங்கிறது அது 7ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கா, 8ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கா, 9ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கா. உதாரணத்துக்கு 8ஆம் ஆதிபத்தியத்தை என்ன சொல்கிறாங்கன்னா மறைபொருள்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த 8ஆம் அதிபதி சுபமான இடத்துல உட்காந்தாலோ இல்லைன்னா சுபரே வந்துட்டாலோ இல்லை சுபரால் பார்க்கப்பட்டாலோ 8ஆம் ஸ்தானத்தினுடைய விஷயம் வந்து மறைபொருள். அப்போ லாட்ரி யோகம் இருக்குது, புதையல் யோகம் இருக்குது, திடீர்னு உங்களுக்கு நல்லது நடக்கும், கூப்பிட்டு உங்களுக்கு விருதுகள் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
சரி.
அதே இது வந்து இவர் வந்து பாவியாகவோ அல்ல பாவ கிரகங்களோட சேர்ந்தோ பாவரால் பார்க்கப்பட்டோ 8ஆம் இடம் கெட்டு போயோ இல்லைன்னா 8ஆம் இடம் பாவருடைய இடமாகவோ வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மறை நோய்கள், ஏதாச்சும் ஒரு இடத்துல அடிபட்டு செத்து போயிடுறது, திடீர்னு எங்கேயாச்சும் போவார், எதிர்பார்க்காத விபத்துகள் நடக்கிறதுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே.
இது ஒரு சாரார். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் நட்சத்திர சாரங்கள் தேவையில்லை, ஒருத்தர் நட்சத்திர சாரம் இருந்தாலும் தான் பலன் சொல்ல முடியும். அப்போ ரெண்டுமே வந்து ஸ்தான பலன்கள் தான். அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் சொல்கிறதான் சரி, இது இவர் சொல்கிறதான் சரிங்கிறாங்க. அப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, நட்சத்திரத்தை பயன்படுத்தக்கூடிய ஜோசியர்கள் முட்டாள்னு சொல்கிறார், நேரடியாகவே சொல்கிறார். ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெறும் சாரத்தை பார்க்காம ஜோசியம் பார்க்குறேன் சோரம் போயிடுவான்னு சொல்கிறாங்க. இது சாரம் பார்க்காதவன் சோரம் போய் விடுவான்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ ரெண்டுமே என்ன சரியானா ரெண்டுமே சரி. அப்போ இவருக்கு நட்சத்திரம் தேவையில்லைன்னு சொல்லலாம், நட்சத்திரம் தேவையில்லைன்னு சொல்லலாம்.
சரி
நட்சத்திரத்தை பயன்படுத்துபவர்கள் முட்டாள் அப்படின்னு சொல்கிறது இவர் செய்யக்கூடிய தப்பு.
சரி.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ பயன்படுத்தாமல் போ, நீ முட்டாள்னு சொன்னால் நான் முட்டாள் இல்லைன்னு சொல்லி இவங்க வேலையை செய்யலாம். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆகி இதில் எதுன்னு மக்களுக்கு தெரியாமல் குழப்பிக்கிட்டு இருக்காங்க.
குழப்புறாங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நட்சத்திரம் மட்டும் இல்லை, லக்னத்தை பயன்படுத்தவே தேவையில்லைன்னு சொல்கிறேன்.
சரி.
ஏன்னா இப்போ ஸ்தான பலம் பார்க்குறோம் இல்லைங்களா. இப்போ நான் சொன்னது எல்லாமே 12ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதினு சொல்கிறோம் இல்லைங்களா.
ஆமா. சரி.
இந்த ஆதிபத்தியங்கள்னு சொல்வது லக்னத்துலேருந்து 1 2 3 4 என்பது காலபுருஷ தத்துவத்திலிருந்து ஆரம்பிக்குது.
ம். சரி.
அப்போ காலபுருஷ தத்துவம்னா என்னென்னா, கட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டத்தில் மேசம் தான் முதல் வீடுன்னு சொல்கிறது தான் காலபுருஷ தத்துவம்.
ஆமா. ம். ம்.
அப்போ மேசம் முதல் வீடு, அதுலேருந்து துவங்கி மீனம் 12வது வீடு.
ஆமா.
அப்போ மேசத்தின் அதிபதி லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதியான ரிஷப அதிபதி குடும்பாதிபதிங்கிறப்ப அதை அந்த அதிபதிகள் எதுக்கு கொண்டு வரோம்னா அந்த கிரக காரகங்களை கொண்டு வரோம்.
ம். ம். சரி.
அப்போ சுக்கிரன் எதை கவனிக்கிறாரு, எதை கவனிக்கிறாருன்னா குடும்பத்தையும் உறவுகளையும் எதிர்பார்த்தையும் கவனிக்கிறார்.
ம்.
அப்போ காலபுருஷத்தில் சுக்கிரனுடைய வீடு வந்து 2ஆம் இடமும் 7ஆம் இடமும். எனவே தான் 2ஆம் ஸ்தானமும் 7ஆம் ஸ்தானமும் குடும்பஸ்தானமாக வந்துச்சு.
ம். ம்.
அப்போ கிரக ஆதிபத்திய கிரக காரகத்திலிருந்து கிரக ஆதிபத்தியத்தையும் ஸ்தான காரகத்தையும் கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்போ பேசிக்காக ஸ்தானங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால், ஏன்னா இந்த ஸ்தானம்னு சொல்லி போராடுறாங்க இல்லைங்களா, இந்த லக்ன பலன் இது வந்து பராசர ஹோராலே ஆரம்ப காலத்தில் இல்லை.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
பராசர ஹோராக்கெல்லாம் பின்னால் வந்த ஸ்ரீபதின்றவர் தான் பாவத்தை ஆரம்பிக்கிறார்.
சரி.
பாவத்துக்கான கணக்குகளே அவர் தான் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அப்போ அதுக்கு முன்னால் வேத ஜோசியத்தில் லக்னத்தை பயன்படுத்தவே இல்லை.
ம். ம்.
அவங்க வந்து கிரகங்கள் எங்கே உட்காந்துருந்துச்சு, அந்த கிரகங்கள் என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, லக்னமும் தேவையில்லை, லக்னத்தையும் தூக்கி கீழே போடுங்க, நட்சத்திரத்தையும் சாரங்களையும் தூக்கி கீழே போடுங்க.
சரி. சரி.
ஏன்னா இவர் நட்சத்திர சாரம்னு ஒருத்தர் சொல்கிறார் இல்லைங்களா, அவங்க நவாம்சத்தை பயன்படுத்துகிறாங்க.
ம். ஓகே.
நவாம்சம் என்பதை சாரத்தை கணிக்கிறது தான்.
சரி.
இப்போ ஒரு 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 கிரகம் இத்தனை இந்த நட்சத்திரத்தினுடைய இத்தனாவது பாதத்தில் அமர்ந்திருக்குதுன்னு எழுதுறது தான் நவாம்சம்.
நவாம்சம். ம்.
அப்போ இவங்க பாதசாரத்தை பயன்படுத்தாமல் நவாம்சமே எழுத முடியாது. ஆனால் இது நட்சத்திரம் வேணாம்னு சொல்லக்கூடிய ஜோசியர் பாதசாரங்களையும் பயன்படுத்துறாரு.
பயன்படுத்துறாங்க.
அப்போ நவாம்ச வலுவுலாம் எடுக்கிறார். அப்போ இவர் வந்து முரண்பட்டு முரண்பட்டு பேசுறதுனால இப்போ ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக போயிருக்கு. இதை பெரிய கான்ட்ரவர்சி வந்து ஒரு நல்லதுக்குன்னு எடுத்துக்க வேண்டியதான். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கிரக காரகங்களே போதுமானது. இப்போ ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் சரி, ஜோசியத்தை பழகாதவங்களும் ஆர்வலர்களும் இப்போ வீடியோ பார்க்குறக்கூடிய பொதுமக்களுக்கும் என்ன பேசிக்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்து பேசுகிறது மாதிரி கிரகங்கள் என்பது ஒரு குறியீடு தான்.
அப்போ அந்த குறியீடு, அந்த கிரகங்கள் ஒரு பாவத்தை பலப்படுத்துகிறதா அப்படின்னு பார்க்குற அந்த கிரகம் அமர்ந்த இடத்தையோ அதை பார்த்த இடத்தையோ பேசுகிற மாதிரி நம்ம இந்த பாவத்தையே பார்க்க தேவையில்லை. எப்படி 2ஆம் இடம் 7ஆம் இடம்னு சொல்கிறோமோ அதை எதையுமே பார்க்க தேவையில்லை. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் தான் குடும்ப வாழ்க்கை, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் தான் காசு, ஒரு ஜாதகத்தில் சூரியன் தான் அவருடைய ஆளுமை அப்பா, ஒரு ஜாதகத்தில் சந்திரன் தான் அவங்க அம்மா. இது மாதிரி டைரெக்டாக அந்த கிரகங்களே பார்க்குறப்ப அந்த கிரகங்கள் இயற்கை வலுவோட, இயற்கை வலுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா பேசிக்கான வலு என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்றால் வலு, உச்சம் பெற்றால் வலு, நீசம் பெற்றால் கூட வலு, பரிவர்த்தனை யோகம், வக்ர பலம்.
சரி.
அப்போ இதெல்லாம் அப்போ இயற்கையாகவே பலம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இது மாதிரி ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் பலமாக இருக்குது. அந்த கிரகங்கள் பலமாகும் பொழுது அந்த கிரகங்களுடைய காரகங்கள் ஜாதகத்தில் செயல்படுகிறது. அப்போ நீங்கள் இதெல்லாம் போட்டு குழப்பாமல் டைரெக்டாக கிரகங்கள்லேயே இது கிடைக்கிறப்ப எதுக்கு திருப்பி திருப்பி இப்போ கையில் புண்ணு இருக்குன்னா எப்படி பார்க்கணும்னா இப்படி தான் பார்க்கணும். இது ஒரு கண்ணாடியில் காட்டி பார்க்குறது மாதிரி லக்னத்தை வச்சு பார்க்குறது, நட்சத்திரத்தை பார்க்குறது. அப்போ டேரெக்டாக பார்க்கலாம் இல்லைங்களா? அப்போ டேரெக்டாக ஜாதகத்தை திறந்தோடனே அந்த கிரகங்கள் எங்கெல்லாம் உட்காந்துருக்கு, அந்த கிரகங்களுக்கு இயற்கையாக ஏதாச்சும் ஒரு தனித்துவம் இருக்கா?
இருக்கா?
தனித்துவம் இருந்தால் அந்த கிரகம் வேலை செய்ய போகுது. அந்த கிரகம் வேலை செய்யுதுன்னா அந்த கிரகம் என்ன செய்யுதுன்னா அதனுடைய காரகத்தை செய்ய போகுது.
சரி.
அப்படி இல்லாத போது அந்த கிரகம் வேலையே செய்ய போகிறதில்ல, அது காரகத்தை சத்தம் இல்லாமல் செஞ்சுட்டு போயிடும். இப்போ வேலை செய்யறது இப்போ அடிக்கடி சொல்லுவோம்னா, ஒரு கிரகம் எந்த வலுவும் அடையலை, ஆட்சி அடையலை, உச்சம் அடையலை, நீசம் அடையலை, பரிவர்த்தனை ஆகலை, வக்கரமாகலை, அப்போ அந்த கிரகம் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து டெய்லி வந்து வீட்டில் போய் கேட்குறப்ப என்னென்னா என்ன குழம்புன்னு கேட்பீங்க, என்ன சாப்பாடுன்னு எப்பயுமே கேட்குறது இல்லை. காரணம் என்னென்னா எப்பயுமே சாப்பாடு ஒன்று தான் இல்லைங்களா?
சாப்பாடுங்கிறது இருக்கும்.
அது மாதிரி அது ஒரு ஒரு கான்சியஸாகவே இல்லாமல் இயற்கையாக நடந்துடும். இப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாகவே இல்லை, வக்கரம் இல்லை, பரிவர்த்தனை இல்லை, ஆட்சி இல்லை, உச்சம் இல்லை, நீசம் இல்லை அப்படின்னா அவருக்கு இயற்கையாகவே சாதாரணமாகவே கல்யாணம் நடக்கும், சாதாரணமாக அந்த வாழ்க்கை ஓடி போயிடும், அவருக்கு அது குறையாகவே இருக்காது. ஆனால் அவர் உச்சமோ நீசமோ பரிவர்த்தனையோ வக்ரமோ அடைஞ்சால் கண்டிப்பாக அவர் வச்சு செய்யும், அவ்வளோதானே தவிர இதே தான் லக்னத்துலையும். இப்போ என்னென்னா ஜோசியத்தில் எல்லாமே ஒன்று தாங்க. நான் எப்படி பார்க்கிறேனோ, நம்ம எவ்வளோ ஈஸி பண்ணுறோமோ அவ்வளோ ஈஸி.
ஆமா.
அப்போ நான் வந்து கடினமாகவே நான் ஜோசியத்தை பார்ப்பேன், கடினமாக பார்ப்பது தான் என்னுடைய தனித்துவம்.
ஓகே.
இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பார்க்குறாங்க இல்லைங்களா, அவங்க என்ன செய்வாங்கன்னா அது பழைய மெத்தடுங்க. நான் தனியாக பார்க்குறது பெல் பாட்டம் போட்டிருக்கு, நிறைய பேர் ஊரில் சுற்றுவாங்க பெரிய காலராக வச்சுக்கிட்டு. நான் சின்ன அது வந்து மாறிடுச்சு ட்ரெண்டு. ஆனால் அவங்க அப்படி இருக்கிறது தான் தன்னை நான் பழைய ஆள், நான் பழைய ஆளுன்னு சொல்லி இன் பண்ணிக்கிட்டு பெல் பாட்டம் இன்னும் டிஷர்ட் போட்டு இன் பண்ணிக்கிட்டு ஒரு குரூப் பீப்புள் சுற்றுவாங்க எப்பயுமே.
ஓகே. யூனிக்கா இருக்கேன். சரி.
அது என்னன்னா அது சரியில்லைன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க அதுதான் பெருமைன்னு நினைப்பாங்க. அது மாதிரி ஜோசியத்துக்குள்ளேயும் தன்னோட அதாவது ஒரு குழப்பி காம்ப்ளிகேட்டடாக்கி உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறது தான் அவங்களோட பெருமைன்னு நினைக்கிறப்ப இது செய்யலாம். ஈஸியாக பலன் சொல்லணும், ஈஸியாக கன்வே பண்ணணும், ஈஸியாக அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று புரிஞ்சுக்கணும்னா இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் சின்னதாக்கி அதில் என்னத்தை புரிஞ்சுக்கிட்டோன்னு பேசுகிறது தான் ஜோசியம். அப்போ பழமை அப்படிங்கிறதையும் நம்ம ஒதுக்க தேவையில்லை. ஒருவேளை இப்போ நான் வந்து லக்னம் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன், நட்சத்திரம் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன், டேரெக்டாகவே பலன் வருதுங்கிறப்ப அது உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களை நான் வந்து குறை சொல்கிறதுக்கோ இல்லை, நீங்களும் ஒரு நாள் புரிஞ்சு வரலாம்.
சரி.
அப்போ ஒருவேளை உங்களுக்கு நான் புரிதலை ஏற்படுத்தலாமே தவிர நான் உங்களை முட்டாள்னோ இல்லை ஒரு பைத்தியக்காரனோ சொல்ல தேவையில்லை. இயற்கையாகவே நீங்கள் உங்க பயன்படுத்துறீங்க, உங்களுக்கும் புரிதல்கள் வரும். இல்லைன்னா நான் இப்படி பயன்படுத்துகிறேன் சார், நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், இன்னும் ஈஸியாக செய்யலான்ற மாதிரி ஒரு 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 மாதிரி எல்லா ஜோசியர்களும் சேர்ந்து செய்கிறது சிறப்பு. ஏன்னா ஒரு காலத்தில் சந்திரகாவியம் அப்படிங்கிறது பாண்டிய மன்னனுடைய அரசவையில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஜோசிய நூல். அப்போ பாண்டிய மன்னனுடைய அரசவையில் சந்திரகாவியம் அரங்கேற்றப்பட்டிருக்குது. அப்போ ஒரு காவியம் அரங்கேறதுன்னா அப்போ எப்படி வைவா வைக்கிறாங்க பிஹெச்டி பண்ணுறப்ப, அது மாதிரி இல்லாமல் உண்மையிலேயே துறை சார்ந்து அப்போ எல்லாருமே சேர்ந்து துறை சார்ந்து பேசி ஜோசியர்கள்லாம் பேசி செய்வது சமூகத்துக்கும் நல்லது, ஜோசியர்களுக்கும் நல்லது. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்ல நட்சத்திர சாரமோ நட்சத்திரங்களோ தேவையில்லை, லக்னமோ பாவாதிபத்தியமோ தேவையில்லை. ஆனால் தேவையில்லைன்னு சொல்லாமே தவிர அது அது இல்லை, அது ஜோசியமே இல்லைன்னு சொல்கிறது தவறு. இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, என்னுடைய மெத்தடு ராஜநாடி மெத்தடில் இது எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி ஒரு கிரகம் சுபமாயிருச்சு அசுபமாயிருச்சுன்றதும் எதுவும் தேவையில்லை.
தேவையில்லை.
ஒரு பாவம் அசுபமாயிருச்சு அசுபத்துவம் பெற்றுச்சுன்றது தேவையில்லை. அது வந்து தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட்.
சரி
ஆனால் அது ஒரு ஜோசியர் பயன்படுத்துறாருன்னா அது அவர் பயன்படுத்திட்டு தப்பு இல்லைன்னு சொல்லாமே தவிர அவர் முட்டாள்னு நான் சொல்ல விருப்பப்படலை. எனவே ஜோசியத்துக்குள்ள எவ்வளோ முரண்பாடுகள் இருந்தாலும் இது எல்லா முரண்பாடுகளும் எங்கே வந்து நிற்க போகுதுன்னா கஸ்டமருக்கு ஜாதகர்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தான் கொண்டு வந்து சேர்க்க போகுதுன்ற அடிப்படையில் எல்லாரும் விவாதம் பண்ணி ஒரு நல்ல முடிவு வரட்டும்.
சரி சரி
இப்போ சமூகம் வந்து இந்த யூடியூப்பு இந்த உங்களை மாதிரி சேனல்ஸ் நிறைய இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க, இதை நிறைய மக்கள் பார்க்குறாங்க.
பேசுகிறாங்க.
இப்போ இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்து அவங்களுடைய கருத்துக்கள், இப்போ ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இல்லை சார் நீங்கள் சொல்கிறதுல சாரம் வந்து சில விஷயங்கள் பார்த்தா ஆகணும், இல்லைன்னா இது எப்படி பார்க்காம விட முடியும் அப்படின்ற கேள்விகளோ கருத்துக்களோ இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி சரி.
அடுத்த வீடியோக்கள் அதை பற்றி நிறைய பேசலாம்.
ஸோ என்ன புரியுதுன்னா, மூக்கை நேராகவே தொடலாம், தலையை சுற்றி தொட வேணாம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், தேவையில்லை.
ஸோ எதையுமே ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே ஈஸியான பலன்கள் சொல்லிடலாம். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.